தம்பி, திருவண்ணாமலைக்கு இந்த பக்கம் போக முடியுமா?
ஸ்ட்ரைட்டா போயிட்டு ரைட் எடுத்துங்க ஐயா.
சரி தம்பி, நன்றி. தம்பி, உங்க மூஞ்ச பார்த்தா ஒரு விஷயம் சொல்ல தோணுது, சொல்லாம வேணாமா?
ஏன் மூஞ்ச பார்த்தாவா?
ஆமா, அப்படி ஓரமா நான் சொல்லுவேன்.
மாட்னான்டா பம்பரக்கட்ட மண்டையன்.
என்ன ஐயா சொல்றீங்க?
அந்த மாதிரி இருக்கு.
சொல்றேன் தம்பி. தம்பி, நீங்க நினைக்கிற காரியம் 2026 கண்டிப்பா கைகூடும்.
என்ன ஐயா சொல்றீங்க?
கண்டிப்பா கைகூடும். இதுக்கு முன்னாடி நடந்த நல்லது கெட்டது துன்பம் கஷ்டம் எல்லாத்தையும் ஓரவை.
<laughs>
உங்களுக்கு இதோட பேர ஆபத்தோட காத்திருக்கு.
என்ன ஐயா சொல்றீங்க?
அந்த ஆபத்துல இருந்து நான் உன்னை காப்பாத்துறேன்.
எப்படி ஐயா?
அதான் நான் உன்னை பாத்துட்டேன்ல.
ஐயா நீங்க என்ன பாக்கலாம் இல்லையா? பெட்ரோல் பங்க்ல இருந்து பெட்ரோல் போட்டு வந்தா திருவண்ணாமலை எப்படி போனோம் தானே கேட்டீங்க.
<laughs>
நான் ஸ்ட்ரைட்டா போயிட்டு ரைட் எடுத்துங்க தானே ஐயா சொன்னேன்.
பார்க்கவே அப்பாவியா இருக்கேடா தம்பி.
இது கடவுளா போட்ட முடிச்சு. அதான் நான் உங்ககிட்ட கேட்டேன். உங்க பாக்கெட்ல இருக்கிற காசு உங்களுக்கு கிடையாது, வேற ஒருத்தரிடம் கொடுக்க போறீங்க. கரெக்டா?
அடுத்த பெட்ரோல் பங்கில் கொடுக்க போறான்.
கரெக்ட் ஐயா. எப்படி ஐயா சொல்றீங்க?
உங்க காசு எடுத்து இந்த கையில வைங்க, நான் மந்திரிச்சு கொடுக்குறேன். யோசிக்கா தம்பி, அதை மந்திரிச்சு தான் கொடுக்க போறேன்.
20 ரூபா தான் இருக்க மாட்டிருக்கு. <laughs>
வேற என்ன வெள்ளி பொருள் என்ன வச்சிருக்கியா?
செயின். <laughs>
வெள்ளி பொருள்னா எது சாமி?
வெள்ளி பொருள், மோதிரம், செயின்
செயின் இருக்கு
கொடுங்க தம்பி. அந்த செயினை எடுத்துட்டு நான் போக மாட்டேன். மந்திரிச்சு உங்ககிட்ட தான் கொடுக்க போறேன்.
<laughs>
உங்க ரெண்டு கையும் இப்படி நீட்டி இப்படி மடக்குங்க. வலது கையில நல்லது நினைச்சீங்க, இடது கையில கெட்டது நினைச்சீங்க. நினைச்சு 2 நிமிஷம் கண்ணை மூடுங்க.
<laughs>
ஐயா.
எடுத்துட்டு ஓடிட்டானப்பா.
நீங்க விபூதி ஏன் மூஞ்சில அடிக்கிறீங்க? கையில குத்தாலே வாங்கின்னு இருக்க போறேன்.
<laughs>
இது வேற எதுக்கு விபூதி? வாயெல்லாம் ஆயிடுச்சு பாருங்க ஐயா.
<laughs> போயிட்டா அப்படி அப்பே. <laughs> பழனி சைடு, திருவண்ணாமலை சைடு, கோயில் சைடெலாம் போனால் இந்த மாதிரி ஏமாத்துறவங்க இருக்க தான் செய்வாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துக்குங்க. பேச்சு கொடுத்து ஏமாற்றிடுவாங்க.